வருகை பார்க்கும் பொழுது சிந்திய பெண்மணி சிற்பியில் முட்டாட்சி ஏ கண்ணம்மா, என் மனம் விட்டாட்சி ஏ பொன்னம்மா, சேலாடும் கண்ணி பாலூரும் நேரம் செவ்வானம் எங்கும் சிந்திய பெண்மணி சிற்பியில் முட்டாட்சி செந்நிற மீனை என் மனம் விட்டாட்சி. பெண்ணென்னும் வீட்டில் நீ செய்த யாரும் கண்மூடி பார்த்து எங்கும் இன்பம். நீ செய்த நியாயம் கண்மூடி பார்த்தேன் எங்கும் எங்கும். அன்பென்னும் ஆற்றில் நீராடும் நேரம் அங்கங்கள் யாவும் இன்னும் இன்னும். இன்றைக்கும் என்றைக்கும் நீ எந்தன் பக்கத்தில் இன்பத்தை வர்ணிக்கும் என் உள்ளம் சொர்க்கத்தில் மெல்லிய நூலிடை வாடியது மன்மத காவியம் மூடியது அல்லையும் இல்லையும் ஆயிரம் ஆசைகள் அன்பெனும் கீர்த்தனை பாடியது. சிந்திய பெண் என் கண்ணம்மா
செந்நிற மேனியில் என் மனம் பித்தாச்சி.
தாய் தந்த பாசம் தந்தை உன் வீரம் இங்கே இங்கே. காலங்கள் போட்டும் கை தந்து காக்கும் இங்கே இங்கே. நான் பாடும் பாட்டிற்கும் எத்திக்கும் இசைக்கும் என் இன்ப கூட்டிற்கும் மன்மத காவியம் மூடியது. என்னி தேசத்து காவலனே,
என்னைய தேசத்தை காவலனே,
வாடிய பூமியில் கார்முகிலாய் அடி தூவிட மானிடம் என் மகனே. சிந்திய பொன்னம்மா ஆடும் கண்ணில் பாலூரும் நேரம் செவ்வானம் எங்கும் வெயில் தாச்சி ஏ கண்ணம்மா வெண்ணிற மேடையில் என் மனம் பித்தாச்சி.
ஐயோ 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 நல்லா தானே நல்லா தானே வேலையாடுறா, நல்லா தானே ஒயின் ஷாப்ல போட்டு குடிச்சான்.
ஏன்டா சிரிக்கிற? நாடார ஏன் சிரிக்கிற? ஒரு நாள் கேடு வந்து
அங்க தேடு வச்ச
இந்த கேப்டன் விஜயகாந்தனுடைய பாடலை பாராட்டி கிறிஸ்துமதி என்ற சொல்லுக்கு ஐயர் கரெக்டர் கொண்டாடப்பட்ட சன்மானம் 101 ரூபாய். அண்ணா மனமார்ந்த நன்றி. அது பாட்டா?
அதுக்கு முன்னாடி இளமா இருக்கும்போது முதல் சேறு ஏறி உடனே தாண்டுவேன்.
ஆமா ஆமாங்க ஆமா,
ஆனா என்னால தாண்ட முடியல. ஏன் கேக்குறியா? வயசாகி போச்சு.
வயசாகி போச்சு.
ஆனா இதுக்கப்புறம் இந்த 600 குடும்பத்தை நினைத்து தாண்டா என்னுடைய மனம்.
அதனாலதான் எதுக்கு தெரியுமா பையனை
எதுக்கு தெரியுமா பையனை லெட்டர் போட்டு வர வச்சுக்கிறான்?
பையனை லிட்டு போட்டு இல்லடா மரக்கா போட்டு வர சொல்லிக்கிறான்.
லெட்டர் போட்டு.
அப்ப யாரு ஓட்டுறான்னா அதுக்கப்புறம் அந்த வேலையை யார் செய்யணும்?
அவன் புள்ளதான் செய்யணும்,
புள்ளதான். இப்பதான் பாயிண்ட்டுக்கு வர புள்ளதானே செய்யணும்.
ஐயா இப்ப டாக்டருக்குள்ள,
டாக்டரா தான் இருக்கணும்,
வக்கீலுக்குள்ள,
வக்கீலா தான் இருக்கணும்,
போலீஸ்குள்ள
போலீஸா தான் இருக்கணும்.
கரெக்ட் தான் வந்தவர்.
அதனால
அதனால இப்ப என்ன சொல்றேன், முதல்ல பொண்டாட்டிய கூப்பிடுற. இதுக்கப்புறம் இந்த 600 குடும்பத்தை என்னால காப்பாற்ற முடியாது, எனக்கு வயசாகி போச்சு.
காப்பாற்ற முடியாது.
அதனால பையனை திருட சொல்லின்னு சொல்லும்.
ஏய், உனக்கு என்ன அறிவை கண்டு போச்சாடா? புத்தி ஓதிச்சு போச்சா? அயல்நாடு சென்று பட்டய படிப்பினை முடித்து வந்திருக்க நான் என்னுடைய மகன் கல்வி காத்தான். அவனை போய் திருட்டு தொழில் ஈடுபடுறது என்னடா?
ஆமா, உனக்கு வயசாகி போச்சு. இந்த 600 குடும்பத்தை காப்பாத்துறது யாரு?
யாரு ஒரு ஆயா ஒண்ணு செத்து போச்சு நினைச்சா தான்.
ஆமாடா, எதுக்காக?
பசியால நம்ம ஒரு வாட்டி திருடுறதுக்கே போலையே
பசியால திருட போகல.
போல
போல.
என்ன 600 குடும்பத்தில் உள்ள மக்கள் அனைவரும் வயதானவர் இறந்து விட்டார்கள்.
ஒவ்வொரு ஆளா
இறந்து போயிட்டாங்க.
சரி, அப்பன் தொழிலை மகன் செய்யணும், அப்படிதானே?
மகன் தாங்க செய்யணும். அதனால பொண்டாட்டி கிட்ட போங்கன்னா, ஏய் போடி திருட போடின்னு சொன்னா எந்த புள்ளையும் போக முடியாது. அதனால முதல்ல அதட்டி கேளு. அப்படி ஒத்துப்பட்டு வரணும், எத்து வாங்குவான்னு வாங்கு, தன்னால வழிக்கு வந்துடும்.
சரி, என்னுடைய மனைவி.
ஏ ஓடி,
வாவ்.
என் பொண்டாட்டி கூப்பிட்டு உன்னுடைய மனைவி கூப்பிட்டு சொல்றேன்.
என்னங்க?
சிரிச்ச முகத்தோட, சிரிச்ச முகத்தோட போ.
குணவதி, நல்லா இருக்கியா?
எந்த ஒரு குறையுமே கிடையாது.
சரிம்மா, பையனுக்கு சாப்பாடுலாம் கொடுத்தியா?
இப்பதாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அப்படியா?
ஆமா.
சரி, நல்லது.
பதட்டமா பேசாத, அப்படியே நல்ல இதுவா இருந்து பேசு.
ஒரே பதட்டமா இருக்குதா
பதட்டப்பட்டனா அவ்வளவுதான், 600 குடும்பத்தை காப்பாற்ற முடியாது நம்மளால.
பதட்டப்படாத.
குணவதி?
என்னங்க?
எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
எதற்காக?
ஒரு வாரமாக திருட்டுக்கு போகவில்லை. பாவம், ஒரு வயதான மூதாட்டி இருந்து விட்டார். எனக்கு பிறகு இந்த 600 குடும்பங்களை காப்பாற்றக்கூடிய திறமை யாருக்கு இருக்கிறது?
நம்முடைய பையன் கள்ளிக்காத்தான் இருந்ததா?
ஆகையால அயல் நாட்டிலிருந்து பட்டய படிப்பினை முடித்து வந்திருக்கிறான் நம்முடைய மகன் கல்வி காத்தான்.
ஆமாங்க.
அவனை எனக்கு பிறகு இந்த 600 குடும்பங்களை காப்பாற்ற வேண்டும் என்றால் மகனை, நம்முடைய மகனை திருட சொல்றியா?
என்னங்க என்ற வார்த்தை உரைக்கிறீங்க? திருடு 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 என்று உங்களுடைய காலமே முடிந்து விட்டது. அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய மகன் எப்பேற்பட்டவன், அயல்நாடு சென்று பட்ட படிப்பு படித்தான். நல்லது கெட்டது தீமை எல்லாத்தையும் அறிந்தவன் அவன். அவனை எப்படி நான் திரும்ப அனுப்ப? என்னால திருட அனுப்பவே முடியாது என்னுடைய பிள்ளைய.
இதெல்லாம் சுத்தப்பட்டு வராது.
ஆமா, வேலை.
கையில எடுத்தாதான் பொருள்.
குணவதி, அணிந்திருக்கிறாயே ஆடை, அது எப்படி வந்தது?
எப்படி வந்தது?
திருட்டு தொழில் செய்ததன் மூலமாக வந்தது. அணிந்திருக்கிறாயே அந்த நகை, அது எப்படி வந்தது? திருட்டு தொழில் செய்ததன் மூலமாகத்தான் வந்தது. இந்த 600 குடும்பங்களை காப்பாற்ற வேண்டும் என்றால் என் மகனை திருட்டுக்கு அனுப்ப முடியுமா முடியாதா?
என்னுடைய பிள்ளையை திருட்டுக்கு அனுப்ப முடியாது, முடியாது, முடியவே முடியாது.
ஓடு, முடியாது, ஓடு, முடியாது.
முடியாது, அது முடியாது, முடியாது, முடியாது.
முடியாது, முடியாது, பேசாதே.
ஆஹா, ஓஹோ, ஆஹா, ஓஹோ, ஆஹா, ஓஹோ,
முடியாது, முடியாது, முடியாது. பாரடி.
ஆஹா, ஓஹோ, ஆஹா, ஓஹோ.